Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ளதை உள்ளபடியே உன் தாய் சொல்ல காத்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்வது உண்மை என்றால் மேற்கொண்டு முழுமையாக கேள். எனக்காக ஒரு நிமிடம் கேட்பாயா? என் அன்பு குழந்தையே, வாழ்வில் சில நிகழ்வு நீ விருப்பப்பட்டு நிகழாமல் இருக்கலாம். ஆனால் என்று உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும். உன் விருப்பமில்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகிறது என்றால் உன் அம்மா உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகிறேன் என்று நம்பிக்கை கொள். அன்பு காட்டாத மனமும் எதிலும் சமரசம் செய்து கொள்ளாத குணமும் கொண்ட எந்த ஒரு நபராலும் வாழ்வின் இனிமையை உணர முடியாது குழந்தையே. அன்பினால் மட்டுமே உணர்வுகள் சிலிர்க்கும், சமரசத்தினால் மட்டுமே உறவுகள் நிலைக்கும். இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்வில் இனிமையாகும். பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. தோல்விகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று உன் வாய்தான் சொல்கிறதே தவிர உன் மனம் ஏற்க மறுக்கிறது. சில தருணங்களில் நீ விரக்தி அடைய இதுவே பெரும் காரணம். உன் வாழ்வில் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள அனைவருக்குமே இது பொருந்தும். நிகழும் செயல்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. உன்னை சுற்றி உனக்கு நெருக்கமானவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியை மனதில் வளர்க்கிறது. வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை என்பதை புரிந்து கொள். எவ்வளவு நாள் நீ தொலைத்த நாட்களை பற்றி இப்படி வருந்திக் கொண்டே இருக்க போகிறாய்? இப்படியே நீ தேங்கி நின்றால் அடுத்த கட்டத்திற்கு நீ போக முடியாது. வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. உன் கவலைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. நான் இருப்பதை மட்டும் மறக்காதே. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செய்ய போகின்றேன். அதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். நான் இருக்கின்றேன் என் தங்கமே. உன் தாய் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். என் தங்கமே, வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நீ எந்த முடிவுகளை எந்த கட்டத்தில் எடுக்க வேண்டும், அதற்கு நீ எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அறியாமல் வாழ்க்கையின் வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் நகைத்து கொண்டிருக்கிறாய். உன் கனவுகளையும் கற்பனைகளையும் நான் தவறு என்று ஒரு நாளும் சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும் என்பது தான் உன் அம்மாவின் ஆசை. அதற்குத்தான் நான் விதியிடமும் மாயையிடமும் போராடி கொண்டிருக்கின்றேன். உன் சிரிப்பை பார்க்க நான் ஆவலோடு காத்திருக்கின்றேன். எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளமாகவே இருக்கின்றாய். என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகமாக உணர வேண்டும் என்று என் மனம் ஏங்குகின்றது. உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட நான் தான் சந்தோஷப்படுவேன். உன் கனவுகளையும் கற்பனையின் ஆசையிலும் நீ மிதக்கும் போது என் மனம் பதைபதைக்கின்றது. என் பிள்ளை, நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்படுவது இல்லை. என் தங்கமே, ஆசைப்படுவது தவறில்லை. பேராசைப்படுவது பெரும் ஆபத்தை விளைவிக்கும். உனக்கு வேண்டியதை உன் தாய் நிச்சயம் கொடுப்பேன். காத்திரு என் தங்கமே, உனக்கான காலம் கனிந்து விட்டது. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் அம்மா நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, உன் தாய் உனக்கான ஒரு நல்ல வழியை சொல்ல காத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயின் வார்த்தைகளை நிராகரித்துச் செல்லாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் என ஒன்றை தீர்மானித்து அதன் வழியில் செல்ல முடிவெடு. குறிக்கோள் உன் புத்திக்கு வேலையை கொடுத்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு அழுத்தி வைக்காத நிலையை தரும். ஓடுகின்ற வண்டிக்கு எப்படி அதன் சக்கரம் முக்கியமானதாக இருக்கின்றதோ அதை போலவே வாழ்க்கைக்கு உன் எண்ணங்கள் என்பது சக்கரமாக இருக்க வேண்டும். அந்த சக்கரமானது உன்னை சரியான வழியில் கூட்டிச் செல்லும். சக்கரம் சரியில்லை என்றால் போகும் இடம் போகும் இடம் போகாது. அது போலவே உன் வாழ்க்கையில் உன் எண்ணங்களின் நேர்மறை இல்லை என்றால் உன் நிம்மதி வெடிக்கத்தான் செய்யும். ஓடும் சக்கரத்தை சரியாய் கொண்டு போக எண்ணத்தை புத்தியின் மேற்பார்வையில் கொண்டு போ. வாழ்கின்ற வாழ்க்கை கடற்போல தொடக்கத்தில் சுலபமாக இருக்கும். அதே கடலில் உள்ளே செல்வது என்பது முட்டாள்தனம். உள்ளே என்பதில் ஆழங்கள் நிறைந்திருக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான். கடல் பரந்து நீளமாக இருக்கும். ஆரம்பம் எது, முடிவு எது என எல்லைகள் இல்லாதது. அதை போலவேதான் வாழ்க்கையும். ஆரம்பம் என்று நீ நினைப்பதில்தான், இந்த தோல்வியில்தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று நீ நினைத்தால் நாளை வெற்றி என்ற பொக்கிஷத்தை கிரீடமாய் தலையில் சூடிக்கொள்ளலாம். உன் குணங்களில் இருந்து உனை சார்ந்த அனைத்திற்கும் இது பொருந்தும். இதுவே இந்த தோல்வித்தான் என் வாழ்க்கை என நீயே நினைத்து விட்டால் உன் பொழுதை உன்னால் தாண்டி செல்லாத நிலைதான். என்னை நினைக்கின்ற உன் இதயத்தில் எத்தனையோ கவலைகளும் எதிர்மறைகளையும் நிறைந்துள்ளது.
என் பார்வையில்தான் நடக்கின்றது எல்லாம். நன்மைக்கே என்று பொறுமையாக நம்பிக்கையாய் எடுத்துக்கொண்டு போகும் பாதை உன்னை நினைத்து பூரிப்படைகின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாய் மாறும். என் பக்தர்கள் எப்படி இருந்தாலும் நல்லவனோ கெட்டவனோ அவன் என்னுடையவன். அவனுக்கும் எனக்கும் பேதம் எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைக்கு ஒருபோதும் நான் தருவதே இல்லை. தன் குழந்தை நிற்கதியாய் நிற்கும்போது ஒரு அம்மாவான நான் மகிழ்வேனா? உன்னோடு நானும் வருந்துகின்றேன். தைரியமாகி இரு. எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். உன் அம்மா உன் முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் நாமத்தை உச்சரித்து வா. அனைத்தும் மாறும். இது உன் அம்மாவின் வாக்கு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அம்மாவின் கருணையால் இந்த நாள் அழகிய நீ வேண்டியதை தரும் நாளாக இருக்கட்டும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.